சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூர் பண மோசடி வழக்கில் சுவிஸ் வங்கிகளுக்கு அபராதம். ரஷ்யாவில் சுவிஸ் கூலிப்படையினருக்கு பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை. மொரோக்கோவில் சுவிஸ் பெண் மரணம், தெருநாயால் ஏற்பட்ட பரிதாப நிலை. சுவிட்சர்லாந்தில் ட்ரோன் பறக்கவிட்ட இளைஞன் போலீசாரால் கைது. சுவிஸ் ஹோகனில் பயங்கர ரயில் விபத்து, ஒருவர் காயம், ஒருவர் கைது. ஜெனீவா பிரான்சின் ரென்ஸ் நகரங்களுக்கிடையே புதிய நேரடி விமான சேவை.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்பென விரிவான செய்திகள். சிங்கப்பூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற மிகப்பெரிய பண மோசடி வழக்கில் சுவிஸ் மற்றும் லிக்டென்ஸ்டைன் நாட்டைச் சேர்ந்த முக்கிய வங்கிகள் பலவற்றின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பு இருந்ததாக சிங்கப்பூரின் நிதி கண்காணிப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. இதில் உலக பிரசித்தி பெற்ற Credit Suisse, U B S, Julius Baer மற்றும் எல்ஜிடி பேங்க் ஆகிய வங்கிகள் சட்டவிரோத பணப்பரிமாற்ற நடவடிக்கைகளை முறையாக கண்காணிக்காததற்காக கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நிதி கண்காணிப்பு ஆணையம் வெளியிட்ட அறிக்கையின்படி கிரெடிட் சுவிஸ் வங்கிக்கு ஐந்து தசம் எட்டு மில்லியன் சிங்கப்பூர் டாலர் அபராதமாக விதிக்கப்பட்டது. இது ஏற்கனவே U B S வங்கியோடு இணைக்கப்பட்டுள்ளதையும் குறிப்பிடத்தக்கது. U B S வங்கிக்கு மூன்று மில்லியன் சிங்கப்பூர் டாலரும், ஜூலியஸ் பேர் வங்கிக்கு இரண்டு தசம் நான்கு மில்லியன் சிங்கப்பூர் டாலரும், எல்ஜிடி வங்கிக்கு ஒரு மில்லியன் சிங்கப்பூர் டாலரும் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளன. இதற்கேற்ப Citi Bank, U O B, U O B Kay Hian, Blue Ocean Invest, Trident Trust ஆகிய நிறுவனங்களும் இந்த வழக்கில் அபராதம் செலுத்த வேண்டிய நிலையில் உள்ளன.
இந்த பண மோசடி வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சிங்கப்பூர் போலீசாரால் கண்டறியப்பட்டது. இது வழியாக சுமார் மூன்று பில்லியன் சிங்கப்பூர் டாலர் மதிப்பிலான சட்டவிரோத வெளிநாட்டு பணம் சிங்கப்பூருக்கு கொண்டு வரப்பட்டு நிலங்கள், வாகனங்கள், நகைகள், பணம் மற்றும் கிரிப்டோ கரன்சி போன்றவற்றில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. அதிகாரிகள் இவற்றுக்கான ஆதாரங்கள் அனைத்தையும் கைப்பற்றியுள்ளனர். சுவிஸ் வங்கிகள், குறிப்பாக கிரெடிட் சுவிஸ் மற்றும் ஜூலியஸ் பேர் ஆகியவை பணமோசடி தடுப்புக்கான தகுந்த பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்றும் ஏற்கனவே இருந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் மீறின என்றும் நிதி கண்காணிப்பு ஆணையம் கூறுகிறது. மேலும் கிரெடிட் சுவிஸ் மீது இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியில் நடந்த பழைய தவறுகளும் இந்த அபராதத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த பரபரப்பான விவகாரம் சுவிஸ் வங்கிகளின் நம்பிக்கையை சர்வதேச அளவில் பாதிக்கும் அபாயத்தை கொண்டுள்ளது. வங்கிகள் இனிமேலும் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டுமென்ற கட்டாய நிலையை இது உருவாக்கியுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் உலகளாவிய பணப்பரிமாற்ற ஒழுங்குமுறையின் மேல் நம்பிக்கையை சோதிக்கின்றன. சுருக்கமாக, சிங்கப்பூரில் நடந்த இந்த பண மோசடி வழக்கு சுவிஸ் வங்கிகளின் கண்காணிப்பு திறனிலும் நெருக்கடியை ஏற்படுத்தி அவர்களின் நடைமுறைகளை மீளாய்வு செய்யும் கட்டாயத்தை உருவாக்கியுள்ளது. யுக்ரைனில் ரஷ்யாவுக்கு எதிராக போரில் ஈடுபட்டு வந்த சுவிஸ் இஸ்ரேலிய இரட்டை குடிமகனான அவி மோட்டாலா மீது ரஷ்யா தனது குற்றவியல் தீர்ப்பை வழங்கியுள்ளது. இதன்படி அவருக்கு பதினான்கு ஆண்டுகள் கட்டாய உழைப்பு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு அவரின் இருப்பிடம் தெரியாத காரணத்தால் அவரின்றியே வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அரசின் முக்கிய செய்தி நிறுவனமான ஆர் ஐ ஏ இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதில் ரஷ்யா நீதித்துறை, குறிப்பாக ஜெனரல் ப்ராசிக்யூட்டர் ஆபீஸ் இந்த தீர்ப்பை வழங்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவி மோட்டோலா உலகளாவிய இளஞ்சியன் படைப்பிரிவின் உறுப்பினராக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வரை யுக்ரைனில் ரஷ்ய படைகளுக்கு எதிரான பல்வேறு படையெடுப்புகளில் பங்கேற்றதாக கூறப்படுகிறது. அவரின் இருப்பிடம் தற்போது தெளிவாக இல்லை. ஆனால் அவருக்கு எதிராக வெளியிடப்பட்ட தீர்ப்பு அவரது இந்த செயல்கள் அனைத்தும் ரஷ்யாவின் பாதுகாப்பு மற்றும் அரச தாக்குதலுக்கு எதிரான நடவடிக்கைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. அவி மோட்டோலாவுக்கு சுவிட்சர்லாந்திலும் குற்றவியல் நடவடிக்கை எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் சுவிஸ் சட்டப்படி அந்த நாட்டு குடிமக்கள் வெளிநாட்டு படைகளில் பணியாற்ற முடியாது. இந்த சட்டத்தை மீறுபவர்கள் அதிகபட்சம் மூன்று வருடங்கள் சிறை தண்டனைக்கு ஆளாகலாம். அதாவது அவி மோட்டோலா சுவிஸ் குடிமகனாக இருந்தாலும் யுக்ரைன் படையில் சிப்பாயாக இணைந்து செயல்பட்டது சுவிஸ் சட்டத்தின் கீழும் பிரச்சனையாகும். உலகளாவிய அரசியல் மற்றும் போர் சூழ்நிலைகள் சிக்கலான நிலையில் உள்ளன. ஒரு நாட்டு குடிமகன் வேறு நாட்டின் படையில் இணைந்து அரசியல் ரீதியாக மறுக்கப்பட்ட நாடு மீது போராடும் நிலை அவரை பல்வேறு நாடுகளில் தண்டனை எதிர்கொள்ளும் நிலைக்கு அழுத்துகிறது.
மொரோக்கோவின் தெற்கு கடற்கரை பகுதியிலுள்ள பிரபலமான சுற்றுலா நகரமான டகாசூட்டில் ஒரு சுவிஸ் தேசத்தவரான பெண் கடந்த வாரம் திடீரென உயிரிழந்தார். அவரது மரணத்துக்கு காரணமாக தெருநாயால் ஏற்பட்ட காயம் மற்றும் அதனால் ஏற்பட்ட காய்ச்சல் போன்றவை தொடர்பில் தீவிரமாக சந்தேகிக்கப்படுகிறது. பயணத்தின் போது அந்த பெண் ஒரு தெருநாயுடன் விளையாடிய போது அந்த நாய் அவரை சற்றே கீறியதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் காயம் அதிக தீவிரமில்லை என்று கருதப்பட்டதால் பெரிதாக எவரும் கவலைப்படவில்லை. இருப்பினும் அவர் தனிப்பட்ட முறையில் ரேபிஸ் தடுப்பூசியை எடுத்திருந்தாலும் அவரது உடல்நிலை தீவிரமாக மோசமடைந்து சில நாட்களிலேயே மரணம் ஏற்பட்டுள்ளது. மரணம் எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து மருத்துவ அதிகாரிகள் இன்னும் உறுதி செய்யவில்லை. ஆனால் ரேபிஸ் மரணம் என்கின்ற மிகவும் வலிமையான சந்தேகம் எழுந்துள்ளது. இது அதிக ஆபத்தான வைரஸ் நோயாகும். ஆரம்பத்தில் காயத்துடன் தோன்றும் சிறிய அறிகுறிகள் பின் நேரத்தில் மூளைக்கு தாக்கி குணமடைய முடியாத நிலையை உருவாக்கும். சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு விவகாரத்துறை மற்றும் சூரிச் பல்கலைக்கழகத்தின் பயண மருத்துவ மையம் ஆகியன இந்த மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளன. இருப்பினும் இறுதி உறுதியான அறிக்கையை அவர்கள் இன்னும் வெளியிடவில்லை. மொரோக்கோவில் குறிப்பாக அகாடிர் நகரிலும் தெருநாய்கள் தாக்கும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. சில நாட்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் மருத்துவமனைகளில் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த சுவிஸ் பெண் சம்பவத்துக்கு சில நாட்களுக்கு முன்பே ஒரு சிறுமி மற்றும் முதியவர் ஆகியோர் தெருநாய்களால் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவமானது வெளிநாட்டு பயணிகளுக்கு முக்கியமான எச்சரிக்கையை அளிக்கிறது. தெருநாய்கள், வனவிலங்குகள் குறித்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியமும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சென்காலன் நகரில் நடந்த பெண்கள் யூரோ கால்பந்து தொடரின் தொடக்க ஆட்டம் நடைபெறும் போது முப்பது வயதுடைய நபர் ஒருவர் தடை செய்யப்பட்ட வான்வெளி பகுதியில் ட்ரோன் பறக்கவிட்டதன் காரணமாக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைபூன் பார்க் ஸ்டேடியத்தில் போட்டிகள் நடைபெறும் நாட்களில் சென்காலன் மாநில அரசு விமானங்களுக்கும் ட்ரோன்களுக்கும் முழுமையான தடையை விதித்திருந்தது. பாதுகாப்பு காரணமாக இந்த தடை கண்டிப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாம் திகதி புதன்கிழமை இரவு ஒன்பது பதினைந்து மணியளவில் நகர போலீசார் வான்வழி கண்காணிப்பு மேற்கொண்ட போது ஒரு ட்ரோன் அனுமதியின்றி பறப்பதை கவனித்துள்ளனர். உடனடியாக அவசரப்படை நடவடிக்கையில் ஈடுபட்டு ட்ரோன் இயக்கிய நபரை சரியாக கண்டறிந்து கைது செய்துள்ளனர். அந்த நபர் போட்டி நாட்களில் உள்ள விமான தடைகள் குறித்து முன்கூட்டியே தகவல் பெறவில்லை என்றும் இந்த விடயம் தவறுதலாக நிகழ்ந்ததாகவும் போலீசாரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இருந்தும் விமான பாதுகாப்பு சட்டங்களை மீறியதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போட்டி நாட்களில் விமானம் அல்லது ட்ரோன் பறப்பதற்கு முன் தொகுதி மற்றும் நகர அளவிலான விதிமுறைகளை சுயமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பது அதிகாரிகளின் முக்கிய எச்சரிக்கையாகும். சட்டங்களை மீறினால் கடுமையான அபராதம் அல்லது கைதுக்குள்ளாகலாம் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சூரிச் மாநிலத்தின் ஹோகன் பகுதியில் கடந்த சனிக்கிழமை மாலை ஆறு நாற்பது மணியளவில் ஒரு டெலிவரி வாகனம் மற்றும் இன்டர் ரீஜியோ ரயில் ஆகியன மோதி பயங்கர விபத்து நிகழ்ந்துள்ளது. இது ரயில் பாதையில் கடும் பாதிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. டெலிவரி வாகனத்தின் இருபத்தொரு வயதுடைய ஓட்டுநர் ரயில்வே சிக்னலில் சிவப்பு ஒளி எச்சரிக்கையை மீறி ரயில் பாதை மீது சென்றுள்ளார். ரயில்வே தடுப்புகள் இறங்கிய போது வாகனம் அவற்றுக்குள் சிக்கியுள்ளது. வாகனத்தை வெளியேற்றும் முயற்சி வெற்றியடையாததால் சூரிச்சிலிருந்து வரும் ரயில் வாகனத்தை மிக வேகத்தில் மோதி விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தின் போது வாகனமானது ரயிலுக்கும் அருகிலுள்ள தோட்டச் சுவர்களுக்கும் இடையில் சிக்கி நசுங்கியுள்ளது. வாகன ஓட்டுநரை ஹோர்கன் தீயணைப்பு படையினர் மிகுந்த சிரமத்துடன் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுப்பியுள்ளனர். ரயிலில் பயணம் செய்த நானூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஒரு பெண் பயணிக்கு மன அழுத்தத்தால் நினைவிழப்பு ஏற்பட்டுள்ளதென்றும் அவருக்கு மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடந்த நேரத்தில் ஒரு பயணி ரயிலில் இருந்தபோது அவரது பணப்பை திருடப்பட்டதென்று புகார் செய்துள்ளார். விரைவான விசாரணையின் பின்னர் பத்தொன்பது வயதுடைய ஒரு அல்ஜீரிய நபர் இது தொடர்பில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரை புலனாய்வு போலீசார் விசாரித்து மாநில நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளனர். இந்த விபத்தின் காரணமாக ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இது பற்றி எஸ் பேபே தெரிவித்ததாவது, ஹோகன் மற்றும் அவ் சூரிச் இடையிலான ரயில் பாதை முற்றிலும் நிறுத்தப்பட்டு அரசு மாற்று பேருந்துகள் இயக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. விபத்துக்கான முழுமையான காரணங்களை கண்டறிவதற்காக சூரிச் மாநில காவல்துறை மற்றும் சூரிச் லிம்மாட் மாநில அரசு வழக்கறிஞர்கள் இணைந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் G M B H மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மற்றும் பிரான்சின் ரென்ஸ் நகரங்களுக்கிடையே ஈஸிஜெட் நிறுவனம் புதிய நேரடி விமான சேவையை அறிமுகப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. இதுவரை இந்த இரண்டு நகரங்களுக்கு இடையான விமான பயணங்கள் நேரடியாக இல்லாமல் இடைநிறுத்தங்களோடு மட்டுமே சேவை வழங்கப்பட்டு வந்துள்ளது.
ஆனால் வருகிற அக்டோபர் முப்பத்தோராம் தேதி முதல் வாரத்தில் இரு தடவைகள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நேரடியாக ஜெனீவாவிலிருந்து ரென்சுக்கு விமானம் பறக்கத் தொடங்கும். இதன் மூலம் பயணிகள் பயண நேரத்தை சற்று குறைத்து அதிக வசதியோடு பயணம் செய்ய முடியும். மேலும் இசிஜெட் நிறுவனம் சுவிட்சர்லாந்திலிருந்து இன்னும் இரண்டு புதிய வழித்தடங்களையும் அறிவித்துள்ளது. அக்டோபர் இருபத்தி ஆறு முதல் சூரிச் மற்றும் பிரிஸ்டினா இடையே தினசரி விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. அதேபோல் நவம்பர் பதினொன்று முதல் பாசல் மற்றும் மொரோக்கோவில் உள்ள நகரங்களுக்கு வாரத்தில் இரண்டு தடவைகள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விமானங்கள் பறக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த புதிய விமான சேவைகள் சுற்றுலா மற்றும் தொழில்துறை பயணிகளுக்கு மிகுந்த நன்மைகளை தரும் என்பது நிச்சயம். குறைந்த செலவில் நேரடி விமானங்கள் பயணிகளுக்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்கும். பயணிகள் தங்கள் பயண திட்டங்களை முன்னதாக திட்டமிட்டு இசிஜெட்டின் இச்சேவைகளை பயன்படுத்தி விரைவான மற்றும் எளிய பயண அனுபவத்தை பெற்றுக்கொள்ள ஆர்வமாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் நாட்டின் சவாயே பகுதியில் உள்ள ஒரு பண்ணையில் லம்பி ஸ்கின் டிசீஸ் எனும் தொற்று நோய் கண்டறியப்பட்டுள்ளது. இது மாடுகள், எருமைகளுக்கு பரவும் ஆபத்தான நோயாகும். மனிதர்களுக்கு இந்த நோயால் பாதிப்பில்லை. ஆயினும் விவசாயத்தில் பெரும் நஷ்டத்தை இது ஏற்படுத்தக்கூடும். இந்த நோய் புழுக்கள் மற்றும் கடிக்கும் பூச்சிகள் மூலம் பரவுவதாக கூறப்படுகிறது. தற்போது வரை சுவிட்சர்லாந்தில் இந்த நோய் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்துக்கு அருகிலுள்ள ஜெனீவா பாதுகாப்பு பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் ஜெனீவாவில் இருக்கும் மாடுகளுக்கு முன்னெச்சரிக்கையாக தடுப்பூசி செலுத்தும் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இந்த நோய் தென் மற்றும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் அடையாளம் காணப்பட்டது. இத்தாலியில் ஜூன் இருபத்தி இரண்டாம் திகதி, பிரான்சில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் திகதி இந்த நோய் உறுதியாக கண்டறியப்பட்டது. முடிவாக இந்த நோயின் பரவலை தடுக்கும் வகையில் சுவிட்சர்லாந்து அரசு முறையான முன்னெச்சரிக்கைகளை எடுத்து வருகிறது. விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்பாளர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் எனவும் அரசு அறிவித்தல்களை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. துர்காவ் மாநிலத்தின் நியூ கிரச் அல்பர்னர் சாலையில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் ஏற்பட்ட கோர விபத்தில் அறுபது வயதுடைய சுவிஸ் பெண் ஒருவர் கடுமையாக காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அர்போன் நோக்கி காரை ஓட்டிக் கொண்டிருந்த பெண் எப்னெட் பகுதியில் அறியப்படாத காரணத்தால் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து முதலில் சாலையை விட்டு விலகி ஒரு மரவேலிக்குள் மோதி பின்னர் மீண்டும் சாலைக்கு திரும்பியுள்ளார். ஆனால் சில மீட்டர்களுக்கு பிறகு கார் மீண்டும் வழியிழந்து ஒரு மின்கம்பத்தில் மோதி அதன் பின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்துள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த பொதுமக்கள், போலீசார் மற்றும் மீட்பு பணியாளர்கள் பெண்ணுக்கு முதல் கட்ட சிகிச்சை அளித்து பின்னர் ரேகா ஹெலிகாப்டரின் உதவியோடு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அர்போன் தீயணைப்பு குழு கார் மீட்பு மற்றும் பாதிக்கப்பட்ட சாலையை மூடுவதற்காக பல மணி நேரம் பணியாற்றியது. போக்குவரத்து வேறு வழியாக திருப்பி வைக்கப்பட்டது. விபத்துக்கான காரணங்களை தீர்மானிக்க துர்காவ் மாநில காவல்துறையின் குற்ற பாதிப்பு பிரிவு ஆய்வு செய்து தடயங்களை பதிவு செய்துள்ளனர். விபத்தில் கார் முற்றாக சேதமடைந்ததோடு சாலை ஓரங்களில் உள்ள அமைப்புகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. சொத்திழப்புகள் பல லட்சம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பில் இருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மணிலேண்ட் நுகர்வோர் தளம் சமீபத்தில் நடத்திய ஓர் ஆய்வின்படி சுவிட்சர்லாந்து மக்களின் பெரும்பாலானோர் பணத்தை பாதுகாப்பான முறையில் வைத்திருக்க விரும்புவதாக தெரிய வந்துள்ளது. இது ஆச்சரியப்படத்தக்கதல்ல. ஏனெனில் சுவிஸ் மக்கள் பெரும்பாலும் தங்கள் சொத்துக்களை கவனமாக மற்றும் பாதுகாப்போடு கையாள்வது பரிச்சயமானதே. ஆய்வில் பங்கேற்றவர்களில் எண்பத்தி இரண்டு வீதம் பேர் தங்களது செல்வத்தின் ஒரு பகுதியை தனிப்பட்ட வங்கிக் கணக்குகளில் வைத்திருப்பதாகவும் எழுபத்தொன்பது வீதமானோர் சேமிப்பு கணக்குகளில் பணம் வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். வங்கி கணக்குகள் குறைந்த வட்டி அளிக்கும் போதிலும் மூன்றில் ஒருவருக்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பான மற்றும் நிலையான முதலீட்டுக்கு பணத்தை வைத்திருக்க விரும்புகிறார்கள். அவசர நிதி நிலைமைகள் ஏற்படும் போது சேமிப்பு கணக்கில் போதுமான பணம் வைத்திருப்பது நல்லது என மணிலேண்ட் டாட் சிஎச்சின் முதலீட்டு நிபுணர் டான் ஆர்னர் கூறியிருக்கிறார். இந்த ஆய்வு சுவிட்சர்லாந்து மக்களின் பணச்சேமிப்பை முன்னிலைப்படுத்தும் பழக்க வழக்கத்தை வலியுறுத்துகிறது. அவர்கள் ஆபத்தான முதலீடுகளை தவிர்த்து நிதி பாதுகாப்பையும் நிலைத்தன்மையை முக்கியமாக கருதுகிறார்கள். ஆக மொத்தத்தில் சுவிட்சர்லாந்து மக்கள் உறுதிப்படுத்தப்பட்ட மற்றும் குறைந்த ஆபத்துடைய முதலீடுகளை முன்னுரிமை அளித்து அவசர தேவைகளுக்காக பணத்தை எப்போதும் வைத்திருக்க விரும்புகின்றனர் என்பதை காட்டும் இது ஒரு முக்கியமான ஆய்வு முடிவாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கேண்டோனில் வெளிநாட்டு பணக்காரர்களுக்கு மீண்டும் இபெக்ஸ் எனப்படும் மலையாடுகளை வேட்டையாட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வலைஸ் அரசு வெளிநாட்டு வேட்டைக்காரர்களுக்கும் பிற கண்டோன்களில் இருந்து வரும் வேட்டைக்காரர்களுக்கும் இபெக்ஸ் வேட்டையை தடை செய்திருந்தது. ஆனால் தற்போது அந்த தடையை அகற்றி இருபத்தைந்தாயிரம் பிராங்க் கட்டணம் செலுத்தி வேட்டை செய்யும் உரிமையை மீண்டும் வழங்கியுள்ளது. இந்த கட்டணம் வலைஸ் கண்டோனின் அரசு பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு பதிலாக வேட்டைக்காரர்கள் வேட்டையாடக்கூடிய மலையாடுகளின் எண்ணிக்கை வரையறுக்கப்பட்டுள்ளது. வேட்டைக்காரர்கள் அனுமதி பெறும் முன் வேட்டைக்கான சட்டபூர்வ அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அத்தோடு வேட்டை நடக்கும் போது ஓர் அனுபவம் வாய்ந்த வனக்காவலர் அவசர உதவி மற்றும் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். அவர் மட்டுமே மலையாடுகளை வேட்டையாட அனுமதிக்க தீர்மானிப்பார். இந்த புதிய திட்டம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் வன விலங்குகளின் இன பாதுகாப்பும் அடிப்படையாக கொண்டு பணப்பயன்களையும் முன்னிட்டு உருவாக்கப்பட்டதாகும். வெளிநாட்டு வேட்டைக்காரர்களுக்கு இந்த வகை அனுமதியை வழங்குவது மாநில வருவாயை அதிகரிக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த முறையில் வேட்டை கட்டுப்பாடுடன் இயற்கை வளங்களும் உயிரினங்களும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யும் நோக்கத்தோடு செயல்படுத்தப்படுகிறது. இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் வனவிலங்கு இனங்கள் பாதுகாப்பிலும் சுவிட்சர்லாந்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. இதன் மூலம் பணக்கார வெளிநாட்டவர்களுக்கு உயர்தரமான வேட்டை அனுபவத்தை வழங்குவதோடு வனவிலங்கு பாதுகாப்பும் சமநிலையில் இருக்க முடியும் என்று வலைஸ் கண்டோன் அரசு நம்புகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.